Hi friends, welcome to SARIDHA'S VLOG. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சிறகடிக்க ஆசையில் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி என்ன நடந்துச்சுனாக்கா, இப்போ வந்து நல்லா வந்து நம்ம ரோஹிணியும் மனோஜும் 30 லட்ச ரூபா பணத்தை கையில் வச்சுருக்காங்க. இப்போ அங்கே கனடாவுக்கு வேலைக்கு சொல்லியிருந்த இடத்துலையும் அங்கேயும் வந்துட்டு வேறு ஆளை அனுப்பிட்டாங்க. இப்போ மனோஜை வேணான்ட்டாங்க. இப்போ அதை வச்சு ஏதாவது பிஸ்னஸ் பண்ணலாம், ரோஹிணியோடைய அப்பா தான் அனுப்பியிருக்காரு அப்படின்னு சொல்லி வீட்டில் சொல்லி ஏமாற்றிடலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிவிட்டு இப்போ வீட்டில் வந்துட்டு நம்ம அண்ணாமலை, விஜயா எல்லாருக்கும் இதெல்லாம் புடவை துணிமணி எல்லாம் வாங்கி எடுத்துக்கிட்டு வராங்க. வீட்டுக்கு வந்து சொல்கிறாங்க, இதை மாதிரி வந்து ரோஹிணியோட அப்பா வந்து 15 லட்ச ரூபா பணம் அனுப்பியிருக்காரு, ஏற்கனவே வந்து அவங்க மாமாகிட்ட அவர் கொடுத்து வச்சுருந்தாரு, ஜெயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடியே கொடுத்து வச்சுருந்தாரு அப்படிங்கிற மாதிரிலாம் கதை சொல்கிறாங்க. நம்ம முத்து எப்போதுமே எகத்தாளமாக பேசுவார்ல, எதிர்த்து எதிர்த்து கேட்குறாரு. அது எப்படி அவருக்கு ஏற்கனவே ஜெயிலுக்கு போக போகிறது தெரியுமா என்ன? உங்கள் மாமா வந்தப்போ நேர்லேயே கொடுத்துருக்கலாமே, இவ்வளோ நாள் கழித்து அவரே தலைமறைவாக இருக்காருன்னு சொன்னார், அப்புறம் எப்படி சொல்லி கொடுத்துருப்பாரு அப்படி இப்படின்னு மாற்றி மாற்றி கேள்வி கேட்குறாங்க. ஆனாலும் வந்துட்டு எங்கள் அப்பா எனக்கு பணம் கொடுத்துருக்காரு, இது எதுக்கு இத்தனை கேள்வி கேட்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு மனோஜும் நம்ம ரோஹிணியும் வழக்கம் போல் கோவப்படுறாங்க. உடனே வந்துட்டு முத்துவை வந்து மீனா திட்டுறாங்க, நீங்கள் கம்முன்னு இருங்களாங்க, அவங்க அப்பா அவங்களுக்கு பணம் கொடுத்துருக்காங்க, நம்ம வேலையை பார்த்து நம்ம இருக்கலாம் அப்படின்ட்டு. ஆனால் முத்து விட்றதா இல்லை. முத்து என்ன சொல்கிறாரு, சரி 15 லட்ச ரூபா பணம் வந்துருச்சுல, 27 லட்சத்தை இவன் தான் தூக்கிக்கிட்டு ஓடினான், எவ்வளோ ஒருத்தி தூக்கிட்டு ஓடிட்டான், அதுக்கு இவன் தான் காரணம், அந்த பணத்துக்கு வந்து இந்த 15 லட்சத்தை கொடுத்துருங்க, பாக்கி அமௌண்ட்டை அப்புறம் கொடுங்கங்கிறாரு. ஆனால் வந்துட்டு அவங்க சொல்கிறாங்க, நாங்கள் வந்துட்டு இந்த பணம் வந்து எங்கள் அப்பா அனுப்பின பணம், அதனால் நான் கொடுக்க மாட்டேன், பிஸ்னஸ் பண்ண போகிறோன்னு சொல்லிட்டு இவங்க சொல்லிகிட்டு இருக்காங்க. அதுக்கிட்டேயும் அண்ணாமலை என்ன சொல்கிறாரு, அது சரி கிடையாது முத்து, நீ சொல்கிறது சரி கிடையாது, யாரோ ஒருத்தி தூக்கிட்டு போயிட்டான் அந்த பணம், அந்த பணம் இருக்கா கிடைக்குமா கிடைக்காதா தெரியாது, இது வந்து அவங்க மாமனார் அவனுக்கு அனுப்பியிருக்க பணம், இந்த பணத்தில் வந்து அவன் ஏதோ பண்ணிட்டு போகிறான், இந்த பணத்தை வந்து அந்த பணத்துக்கும் இதுக்கும் நம்ம வந்து கேட்டு வாங்குறது தப்பு, அதனால் இந்த பேச்சை இதோட விடுங்க, அப்புறம் என்ன பண்ண போகிற மனோஜ் அப்படின்னு கேட்குறாங்க. இந்த பணத்தை வச்சு என்ன பண்ண போகிறேன்னு இன்னும் யோசிக்கலைங்கிறாரு. ஏற்கனவே பிஸ்னஸ் பண்ண போகிறோம் நாங்கன்னு சொன்னாங்க, இப்போ திடீர்னு யோசிக்கலைன்னொன்னே எல்லாருமே திரு திருன்னு முழிக்கிறாங்க. இப்போ பழையபடி எங்கேயாவது கொண்டே கொடுத்து ஏமாந்துடாத, ஒழுங்காக வந்துட்டு நல்ல லெவலில் பிஸ்னஸ் ஆரம்பிச்சிரு அப்படின்னு சொல்லி அவங்க அப்பா அம்மா எல்லாம் சொல்லிகிட்டு இருக்காங்க. சரி ஓகே, இன்னும் யோசிக்கல, என்ன பிஸ்னஸ் பண்ண போகிறோங்கிறது யோசிக்கல, ஆனால் பெரிய லெவலில் பிஸ்னஸ் பண்ண போகிறோன்னு ரோஹிணியும் மனோஜும் சொல்லிகிட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம முத்துக்கு டவுட்டு வந்துருச்சு, இவனுக்கு எப்படி இந்த 15 லட்சம் கிடச்சிது அப்படின்ட்டு, இந்த பணம் வந்து உண்மையிலே உன் மாமனார் தான் உனக்கு அனுப்புனாரா அப்படின்னு போயிட்டு நைஸாக கேட்குறாரு மனோஜிகிட்ட. மனோஜ் திரு திருன்னு முழிக்கிறாரு, ஏய் எங்கள் மாமனார் தாண்டா அனுப்புனாரு அப்படின்ட்டு. ஆனால் முத்துக்கு மட்டும் ஒரு டவுட் இருந்துக்கிட்டே இருக்குது, இது எப்படி இது திடீர்னு ஜெயிலில் இருக்காருன்னு சொன்னாங்க, திடீர்னு இந்த பணம் எப்படி 15 லட்சம் வந்திருக்கும், இதில் ஏதோ ஒன்று இருக்குது, இந்த ரெண்டு ஃப்ராடும் சேர்ந்து ஏதோ ஃப்ராடு தனம் பண்ணுதுங்க அப்படின்னு சொல்லிட்டு முத்துக்கு வந்து மீனா கிட்ட வந்து சொல்கிறாரு. மீனா எனக்கு டவுட்டாக இருக்குது, இந்த பணம் வந்துட்டு உண்மையிலே ரோஹிணியோட அப்பா அனுப்பியிருக்க மாட்டார், இது ஏதோ ஒன்று நடந்திருக்கு, ரெண்டு பேரும் சரியான கிரிமினல், ஏதோ ஒன்று பண்ணிகிட்டு இருக்காங்க, வேறு ஏதோ பணத்தை வந்து இங்கே வந்து அவங்க அப்பா கொடுத்ததா சொல்லி பொய் சொல்லிகிட்டு இருக்காங்கன்னு சொன்னோன்னே உடனே மீனா வந்து திட்டுறாங்க முத்துவை, உங்கள் வேலையை பார்த்துட்டு கம்முன்னு இருங்களாங்க, ஏதோ ஒரு பணமாக இருந்துட்டு போகுது, அவங்க ஏதோ ஒன்று பண்ணிட்டு போகிறாங்க, எல்லாத்துக்கும் நம்ம தான் பொறாமப்படுறோன்னு சொல்லி அத்தை வேற பேசிகிட்டு இருப்பாங்க. நீங்கள் வேற அதுக்கு தகுந்த மாதிரி கேள்வி மேலே கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்காதீங்க. அவங்க ஏதோ பணம் ஏதோ பண்ணிட்டு போட்டும் விடுங்க, நம்ம வேலையை நம்ம பார்க்கலாம், நம்ம உழைச்சாதான் நமக்கு சோறு, நம்ம வேலையை நம்ம பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி நம்ம மீனா சொல்லிக்கிட்டு இருக்காங்க முத்துக்கிட்ட. ஆனால் முத்துக்கு வந்து இதை கண்டுபிடிக்காம நான் விட மாட்டேன், இது ஏதோ ஒன்று இருக்குது, இந்த பணம் வந்துட்டு கண்டிப்பாக அவங்க மாமனார்லாம் கொடுத்துருக்க வாய்ப்பே கிடையாது, ஜெயிலில் இருக்கிறவர் அவங்க மாமா கிட்ட கொடுத்து அனுப்புகிறாரா, இது நம்புகிற மாதிரி இல்லைன்னு சொல்லிட்டு அவர் யோசிச்சுக்கிட்டே இருக்கார். இப்போ வந்து பார்த்திங்கன்னா விஜயா அப்படியே பயங்கரமான உபசரிப்பு. சும்மாவே வந்துட்டு ரோகிணியை வந்துட்டு அவங்க இது பண்ணிகிட்டு இருப்பாங்க. இப்போ வந்து அவங்க அப்பா பணம் அனுப்பிட்டாருன்னு சொன்னோன்னே பார்க்கணுமே, பொழுது விடிஞ்சோன்னே ரோகிணி சீக்கிரம் வா சீக்கிரம் வா, வந்து சாப்பிடவா சாப்பிடவான்னு கூப்பிட்டு உட்கார வச்சு, இங்கே மீனா வழக்கம் போல் மீனா வந்துட்டு விதவிதமாக சமைச்சிருக்காங்க, ஏதோ செஞ்சுருக்காங்க, முட்டை கிரேவி அது இதுன்னு பண்ணியிருக்காங்க. இவங்க கொண்டு போய் ரெண்டு ரெண்டு முட்டை மூணு மூணு முட்டை வைக்கிறாங்க ரோகிணிக்கும் மனோஜிக்கும். சாப்பிடுங்க சாப்பிடுங்க, நல்லா சாப்பிட்டு தெம்பாக இருந்தால் தான் பிஸ்னஸ் பண்ண முடியும் அப்படின்ட்டு. அதுக்குள்ளே வந்துட்டு முத்து ஆரம்பிக்கிறாரு. அம்மாவுக்கு அப்பா அம்மாவுக்கு ஞாபக சக்தி வர்றதுக்கு ஏதாவது டேப்லெட் வாங்கி கொடுங்க. அவங்க ஏற்கனவே சாமிக்கு வந்து காப்பு கட்டி விரதம் இருந்துகிட்ருக்காங்க, முட்டையை கொண்டு போயிட்டு அவங்க இலையில வைக்கிறாங்க அப்படின்னோடனே உடனே ஐயோ நான் மறந்தே போயிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் மாற்றி வைக்கிறாங்க. ரோகிணிக்கு அப்படியே கடுப்பு வருது. அதுதான் அவங்க அப்பா பணம் கொடுத்துட்டாருல, இதுக்கப்புறமும் விரதத்தை கண்டினியூ பண்ணுமாங்க. அதெல்லாம் கிடையாது, இப்போ கொஞ்ச நாள் விரதத்துக்கே இவ்வளோ பணம் கிடச்சிருக்கு, இன்னும் விரதத்தை கண்டினியூ பண்ணால் நிறையா பணம் கிடைக்கும், உங்கள் அப்பாவே நேரில் வந்து பணம் கொடுப்பாரு, அதனால் விரதத்தை மட்டும் விடக்கூடாதுன்ட்டு மாஞ்சி மாஞ்சி கவனிக்கிறாங்க நம்ம விஜயா. பணத்தை பார்த்தோன்னா அப்படியே ஆணு பல்ல காட்டிக்கிட்டு அப்படி கவனிக்கிறாங்க. இது இப்போ ரோகிணி வந்துட்டு கொஞ்சம் கூட யோசிக்கல, இது நம்ம பொய் சொல்லி ஜீவா கிட்டேருந்து வாங்கிட்டு வந்த பணத்தை கொடுத்துருக்கோம், நாளைக்கு நம்ம கையிலேருந்து ஒன்றுமே கிடையாது, நமக்கு அப்பாவே கிடையாதுன்னு நம்ம பரம ஏழைன்னு சொல்லிட்டோம்னா நம்ம நிலமை என்ன ஆகும்னு கூட நினைக்காம மனோஜ் கூட சேர்ந்துக்கிட்டு இவங்க வந்துட்டு சூப்பராக போய் சொல்லிட்டாங்க. இப்போ இதோட இருக்குது, இதுக்கப்புறம் தான் தெரிய போகுது. இந்த இவர் விட மாட்டார். ஆனால் முத்து வந்து எப்படியாவது இது கண்டுபிடிக்கணும்னு ஏன் இந்த போலீஸ் ஸ்டேஷன்லாம் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. இவங்க நேராக போயிட்டு விசாரிக்கலாம்ல, அவங்க எங்கே இருக்காங்க, கண்டுபிடிச்சிங்களா, ஏது என்னங்கிறத ஒன்றுமே கேட்கவே இல்லை. நம்ம முத்து போய் அங்கே கேட்டாலே தெரிஞ்சு போயிடுமே. ஏன்னா ஏற்கனவே பணத்தை கொடுத்துட்டு இப்போ கையெழுத்து வாங்கி வச்சுருக்காங்கல்ல, இப்போ கேஸை க்ளோஸ் பண்ணி தானே வச்சுருப்பாங்க அங்கே. இவர் நேராக போலீஸ் ஸ்டேஷனில் போய் விசாரித்தாலே தெரிஞ்சு போயிடும் முத்து. இப்போ இதோட இருக்குது. முத்து வேறு ஜீவாவுக்கு சாட்சி கையெழுத்து போட்டு வச்சுருக்காரு. இது எங்கே போய் முடிய போதோ தெரில. இப்போ வந்து நம்ம ஸ்ருதி போயிட்டு வாழ்த்து சொல்கிறாங்க ரோகிணிக்கு, நீங்கள் வந்துட்டு எந்த பணமோ ஏது பணமோ எனக்கு தெரியாது, ஆனால் ஒரு நல்ல ஏதோ பிஸ்னஸ் பண்ண போகிறேங்கிறீங்க, வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இவங்க வந்து நம்ம மீனா சொல்கிறாங்க, எனக்கு அவங்க அதை மாதிரிலாம் எனக்கு விஷ் பண்ண வராது, ஆனால் நீங்கள் எந்த பிஸ்னஸ் பண்ணாலும் அதில் வந்து நல்லபடியாக உங்களுக்கு வருமானம் வரணும், நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன் அப்படின்னு மீனா வாழ்த்து சொல்கிறாங்க. இதோட இருக்குது சிறகடிக்க ஆசை. இதுக்கப்புறம் தான் தெரியும் அந்த பணத்தை வச்சு அவங்க என்ன பிஸ்னஸ் பண்ண போகிறாங்க, இல்லை அதுக்கு முன்னாடி நம்ம முத்து பணத்தை கண்டுபிடிச்சிருவாரா அப்படிங்கிறதெல்லாம் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஆனால் முத்துவோட அலம்பல் தாங்க முடியலப்பா வீட்டில். இப்படி இருக்கும்போதே ரோகிணி இப்படி இருக்காங்க. இன்னும் ரவி மாதிரி வாயை திறக்காமல் இருந்தாக்கா ரோகிணியோட ஆட்டம் எப்படி இருக்கும் நினச்சி பாருங்க. ஆனால் வந்து கண்டுபிடிச்சிருவாருன்னு நினைக்கிறேன். ஜீவா வந்து இன்னொரு ஒரு ரவுண்டு சவாரி வச்சுட்டு போனாருனாக்கா கண்டிப்பாக ஜீவா வாயிலேருந்து ஏதாவது உளறிடுவாங்க. கண்டிப்பாக கண்டுபிடிச்சிருவார் அந்த பணத்தை. எவ்வளோ துமுறை பார்த்தீங்களா? அவங்க அப்பாவோட பணத்தை கொண்டாந்துக்கிட்டு அவருக்கே வேஸ்ட்டு சட்டையெல்லாம் எடுத்தாந்து கொடுக்குறாங்க. எவ்வளோ கொழுப்பை பாருங்கள். நேர்மையாக கொண்டாந்து பணத்தை கொடுத்துருந்தாங்கப்பா. பணத்தை சும்மா சொல்லி சொல்லி காட்டி சண்டை போட்டுக்கிட்டு இருந்தீங்க. இந்தாங்க பணம் இந்தாங்க கிடச்சிருச்சு, நான் தூக்கிட்டு போனப்பா 27 லட்சத்தை கொண்டாந்து கொடுத்துட்டேன், இந்தாங்க வச்சிங்க, நீங்களாக பார்த்து ஏதாவது எனக்கு கொடுங்க, நான் அதை வச்சு பிஸ்னஸ் பண்ணிக்கிறேன் அப்படி கேட்டால் அது வேறு வகை. அவங்க அப்பா அனுப்புனாராம் மலேசியாவிலேருந்து, எவ்வளோ இது பாருங்கள். ஆனால் ரோஹிணி வந்து ரொம்ப துணிச்சலாக போய் சொல்கிறாங்கங்க. பா, நாளைக்கு தெரிஞ்சு உண்மை தெரிஞ்சிச்சுன்னா எல்லோரும் மூஞ்சிலையும் எப்படி முழிக்கிறது அப்படிங்கிற மாதிரி அவங்க யோசிக்கல. ரொம்ப துணிச்சலாக போய் சொல்கிறாங்க. கூட நம்ம மனோஜும் அவருக்கு பொய் சொல்லவா வேணும்? நம்ம மனோஜிக்கு நல்லா ஜாடிக்கேற்ற மூடியாட்டம் ரோஹிணி கிடச்சிருக்காங்க. இதோட இருக்குது சிறகடிக்க ஆசை. பார்க்கலாம் என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு. இந்த வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க.